இதுதான் மூன்றாம் உலகப் போருக்கான மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. ரஷ்யாவை நோக்கி 2 அணு ஆயுதங்களை ஏந்திய நீர்மூழ்கி கப்பல் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கு putin அவர்கள், ரஷ்ய அதிபர் putin அவர்கள், அப்படியா வாங்க நாங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னது. இங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது மூன்றாம் உலக போர் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. நீர்மூழ்கி கப்பல் இதன் மூலியமாக போர் எப்படி நடக்க போகுது, யாரிடம் அதிகமான நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு, அப்படி போர் நடந்துச்சுன்னா எந்த நாடு உடைய கை ஓங்கி இருக்கும், இதில் இந்தியாவோட நிலைப்பாடு என்ன, இந்தியாவிடம் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களுடைய வகைகள் என்ன அப்படின்னு இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சப்மரைன் அப்படின்னு இதை ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்களை vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூன்றாம் உலகப் போர் நிறைய இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உலகத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய போர் நிறைய நாடுகளுக்கிடையே நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் முக்கியமான நாடுகள் அப்படின்னு கருதப்படக்கூடிய அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஏன் ரொம்ப முக்கியமாக கருதுறோம் அப்படின்னா, மிக வலிமையான இராணுவ படை கொண்ட அமெரிக்கா, அதுக்கு சற்றும் சலிக்காம அதிகமான ஒரு ஒரு அணுசக்திகளை கொண்ட படைகளை கொண்ட ரஷ்யா, இந்த இரண்டு நாடுகளுமே போர் விட்டுருச்சுன்னா இது கண்டிப்பாக மூன்றாம் உலக போராக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இப்போவே யூகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. donald trump இவர் அடிக்கடி வார்த்தைகள் நிறைய பயன்படுத்துவார். முக்கியமாக இந்த ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்பவும் பார்க்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ரஷ்யாவை பார்த்து சொல்லியிருக்காரு, ரொம்ப நீங்கள் வந்து ஜாகிரதையாக இருக்கணும், உங்களை நோக்கி 2 சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை ஏந்திய சப்மரைன் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதுக்கு putin என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் வாங்க நாங்களும் அதுக்கு தான் வெயிட்டிங், I am waiting அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சப்மரைன்ஸை விட ரஷ்யா கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே, ஆனால் அணுசக்திகள் வாய்ந்த அணு ஆயுதங்களை ஏந்திய சப்மரைன்ஸ் ரஷ்யா கிட்ட அதிகமாகவே இருக்குது. சரி ஓகே, வாங்க பார்க்கலாம் சப்மரைன்னா என்ன. ஆக்சுவலாக சப்மரைன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரஷ்யாவில் உடைய சப்மரைன், அமெரிக்காவோட சப்மரைன் டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு நாட்டோடைய நன்மைக்காக. இப்போ இந்த நாட்டோட நன்மை என்னென்னா, அந்த சப்மரைன் இருந்துச்சுன்னா நம்ம பல விஷயங்களை அது மூலியமாக கண்காணிக்கலாம். ஒரு அதிக நாட்கள் நீருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு சப்மரைன், இதன் மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்ம அளவிட முடியும், கண்காணிக்க முடியும். உளவு தகவல்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரா இன்டெலிஜென்டோடைய அந்த விஷயங்களை நம்ம வந்து கேதர் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா இந்த சப்மரைன் மூலமாக வச்சு நம்ம அதை தடுத்து பாதுகாக்க முடியும். ஆய்வுகள், அதாவது பார்த்திங்கன்னா இங்கே கடலுக்கு அடியில் இது வந்து இருக்கிறதால நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ள முடியும். கனிம வளங்கள், அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள், அந்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய தாவரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ஆய்வு மேற்கொண்டு இதன் மூலியமாக நிறைய விஷயங்களை வந்து ஃப்யூச்சரில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா இந்த சப்மரைன் வந்து ஒரு சீக்ரெட் ஹவுஸாக பயன்படுத்த முடியும். ஒரு சீக்ரெட் ஹவுஸ்னால் வந்து நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் அப்படி இல்லைன்னா ஒரு போர் மாதிரி வருது அப்படின்னா முக்கியமான தலைவர்கள் இந்த சப்மரைனில் வந்து போய் ஒளிஞ்சிக்க முடியும். இன்னும் முக்கியமான விஷயம், நீண்ட காலம் வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு அடியே இருக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டது. மேலே வரணும்னு அவசியமே கிடையாது. அந்த மாதிரி சப்மரைன்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சப்மரைன் வந்து மிகவும் ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குது. சரி, ஓகே, என்னென்ன சப்மரைன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய டைப் ஆஃப் சப்மரைன்ஸ் இருக்குது. இரண்டு டைப் சப்மரைன் சொல்கிறாங்க. ஸோ இது இரண்டு டைப் தான் ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. ஒன்று வந்து இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவர்டு சப்மரைன். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக யூஸ் பண்ணலாம், ரொம்ப நாட்கள் உள்ள வந்து இருக்காது, விலை ரொம்ப குறைவானது, சைலண்டாக அட்டாக் பண்ணும். இப்போ நீங்கள் ஒரு போர் இல்லை ஒரு வார் மற்றவங்க எதிரி அட்டாக் பண்ண போகிறீங்கன்னா இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் ரொம்பவும் சைலண்டாக பண்ணும் அப்படின்னு. ஸோ இந்த நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் இது என்ன பண்ணும் அப்படின்னா நீண்ட ஆண்டு காலம் கடலுக்கு அடியிலே இருக்கக்கூடியது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 முதல் 30 ஆண்டுகள் வரை கூட கடலுக்கு அடியிலே இருக்கும். அதுக்கு வந்து டீசல் தேவைப்படாது, எலக்ட்ரிக்கல் தேவைப்படாது. இந்த அணுசக்தியால் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆண்டு காலம் வந்து அது வந்து கடலுக்கு அடியில் இருக்கக்கூடியது. ரொம்ப வேகமாக இருக்கும், ரொம்ப பவராக இருக்கும். நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடியது தான் இந்த நியூக்ளியர் சப்மரைன். அது மட்டும் இல்லாமல் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகை இருக்குது. நிறைய ஆயுதங்களை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த நீர்மூழ்கி, அதாவது இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வகை பார்த்துட்டோம். இந்த நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்லேயே ரெண்டு வகை இருக்குது. அப்போது நியூக்ளியர் பவர் சப்மரைன்னா ரெண்டு வகைனா SSN அதாவது attack submarine, SSBN ballistic missile submarine அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பேலிஸ்டிக் மிசைல், அட்டாக் மிசைல்னா பார்க்கலாம் நம்ம. ஸோ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அணுசக்திகளை கொண்டுட்டு போகிறது, இன்னொன்று அணுசக்திகள் மூலயமா அட்டாக் பண்ணுறது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அட்டாக் பண்ணுறது. இந்த SSBN இருக்கு இல்லைங்களா, இது வந்து கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியை விட 18 மடங்கு ரொம்ப வேகமாக செயல்படுகிறது அந்த SSBN. இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு ஆயுதம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை 10க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இதில் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100 டன்னுக்கு மேலே எடை கொண்டது. அதிக வேகமாக இப்போ நமக்கு அந்த ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளியை விட 18 மடங்கு அதிகம் வந்து இது ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஓரளவுக்கு நினச்சி பாருங்களேன் எந்த அளவுக்கு அதனுடைய ஃபாஸ்ட் இருக்கும் அப்படின்னு. அப்போ இந்த SSN SSBN இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸாக பார்க்கப்படுது. அமெரிக்காவில் மொத்தமாக 67 வகை 67 இருக்குது சப்மரைன்ஸு. இதில் வந்து ஒரு டைப்ஸ் இருக்கு சொன்னோம் இல்லைங்களா? ஆல்ரெடி சொன்ன டைப்ஸில் வந்து இந்த பவர் அட்டாக், அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் சி வோல்ஃப் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. வெர்ஜீனியா அப்படின்னு ஒரு வகை இருக்குது. ஒஹாயோ அப்படின்னு ஒரு வகை இருக்குது. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து SSN வகை கொண்டது. இந்த SSN வகை வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து 23 வகை SSN இருக்குது இவங்கள்ட்ட. அதுமாதிரி சி வோல்ஃப் அப்படிங்கிறது வந்து 3 எண்ணிக்கையில் இருக்குது. வெர்ஜீனியா 23 எண்ணிக்கையில் இருக்குது. இந்த ஒஹாயோங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா SSBN, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 14 எண்ணிக்கையில் இவங்கள்ட்ட இருக்குது. மொத்தமாக 67 வகையான சப்மரைன் வந்து அமெரிக்கா வச்சுருக்காங்க. அதுலேயும் மோஸ்ட் பவர்ஃபுல், கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய பவர்ஃபுல்லானது வந்து 14 இருக்குது அந்த SSBN. ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட சலிக்காதவங்க தான் இந்த ரஷ்யா. ஏன்னா இவங்களும் அதே அளவுக்கு சப்மரைன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே வந்து இந்த ரஷ்யாவுடைய சப்மரைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவங்க ஆல்ரெடி 67 இருக்குது, இவங்கள்ட்ட வந்து ஒரு 70 75 கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இவங்களுடைய சப்மரைனில் வந்து 2 டைப், ஒன்று வந்து போரி, இன்னொன்று வந்து டெல்டா 4 அப்படிங்கிறது 2 வகை இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த 2 வகையிலுமே பார்த்தீங்கன்னா SSBN அப்படின்னு இருக்குல்லையா, அந்த SSBN வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட 16 இருக்குது. அமெரிக்காவில் 14 தான் இருக்குது, இவங்ககிட்ட 16 இருக்குது. அது மாதிரி SSN 18, SSGN அப்படிங்கிறது 12, SSK அப்படிங்கிறது வந்து 23. இந்த புலாவா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணுசக்தி இருக்குது. இந்த புலாவா அணுசக்தி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே இருக்காது. இந்த SSBNும் SSGNக்கிட்டையும் வந்து இந்த புலாவா அப்படிங்கிற அணு உலைகள் இருக்குது. இதன் மூலியமாக நிறைய தூரம் எய்ம் பண்ணி அதை கண்டம் விட்டு கண்டம் தாக்குற விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய அணு ஆயுதங்களை லோட் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இங்கே ரஷ்யா கிட்ட இருக்குது. அப்போது எண்ணிக்கையில் SSBN வந்து தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நீர்மூழ்கி சப்மரைன் கப்பல். அப்போ அது வந்து அமெரிக்காவை கம்பேர் பண்ணும்போது ரஷ்யா கிட்ட எக்ஸ்ட்ராவே 2 அதிகமாக இருக்குது. மொத்த எண்ணிக்கையில் கால்குலேட் பண்ணும்பொழுது ஒரு 5-6 வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா கிட்ட அதிகமாக தான் இருக்குது. இப்போ புரிஞ்சிருக்கும், donald trump அவர்கள் உங்களை நோக்கி 2 சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை ஏந்திய சப்மரைன் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது ரஷ்ய அதிபர் putin பரவாயில்ல நீங்கள் வாங்க, நாங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். நம்ம என்னதான் வந்து ஒரு சூப்பர் மிலிட்ரி பவர் அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலுமே அதை விட பயங்கரமாக டஃப் கொடுக்கக்கூடியவங்க ரஷ்யாவுடைய அமைப்புகள். ஏன்னா இவங்களுடைய கடற்படை மிகவும் வலிமையானது. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக எடை போடவே முடியாது. அணு ஆயுதங்கள், கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகள், மிசில்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அமெரிக்கா சூப்பர் பவராக இருந்தாலுமே ரஷ்யா சுப்ரீம் பவராக இருப்பாங்க. கண்டிப்பாக இது நடந்துச்சுன்னா கனவில் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு போர் இங்கே நம்ம 2025ல் பார்க்க முடியும். ரஷ்யாவும் அமெரிக்காவும் சண்டை போட்டால் அது எப்படி மூன்றாம் உலகப் போராக மாறும் அப்படின்னா, ரஷ்யா ஆல்ரெடி ஒரு பெரிய கண்ட்ரி, அமெரிக்காவும் ஒரு பெரிய கண்ட்ரி. அப்போ அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யாவுடைய எதிர்ப்பு நாடுகள், அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுற நாடுகள் ஒரு பக்கம் ஒரு அணியாக திரண்டுருவாங்க. அதே மாதிரி அமெரிக்கா எதிர்க்கிற நாடுகள், ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடுகள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அணியில் திரண்டுருவாங்க. இப்போ நம்ம ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து ஒரு அணியாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக நார்த் கொரியா, அது மட்டும் இல்லாமல் சீனா, இந்த மாதிரி பாகிஸ்தான், இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி அமெரிக்கா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா, ஜப்பான், இவங்க எல்லாமே வந்து ஒரு அணியாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது இது எல்லாமே அணியாக செயல்பட்டுச்சுன்னா இங்கே மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு முன்னோட்டமாக கூட இருக்கலாம். இந்தியாவுடைய ரோல் என்ன இதில் அப்படிங்கிற மிக கேள்வி இருக்குது. இந்தியா கிட்டையும் சப்மரைன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. முக்கியமாக ரஷ்யாவிடமிருந்து பார்த்தீங்கன்னா 2 சப்மரைன் வாடகைக்கு எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்லாம் வாங்கியிருக்கோம். பட் நம்மகிட்டயும் சப்மரைன் இருக்குது. ஃபியூச்சரில் இன்னும் ரஷ்யா அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி சப்மரைன்ஸ் நிறைய உருவாக்குறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான திட்டங்களை வகுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு அப்கமிங் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தி காசி அட்டாக்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. அந்த படம் பார்த்தீங்கன்னா சப்மரைனுடைய ரோல் என்னங்கிறது நமக்கு ஒரு கிளியராக தெரிஞ்சிடும். ஏதாவது டைம் இருந்துச்சுன்னா அந்த காசி அட்டாக் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக சப்மரைனுடைய எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். சாதாரணமாக நம்ம நீர்மூழ்கி கப்பல்னு சொல்லிடுறோம் இல்லைங்களா, அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறது நமக்கு அதை பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான விஷயம், பட் ரொம்ப டேஞ்சரான விஷயமும் கூட. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கண்ணியமான முறையில் வியூவர்ஸ் படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, முகம் சுளிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லி வீடியோஸ், டெய்லி அப்டேட்ஸ்க்கு உலக செய்திகளை, நம்ம ஊர் செய்திகளை, நிறைய முக்கியமான நிகழ்வுகளை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.